அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வேப்பஞ்செடி கேட்டீங்க. வேப்பஞ்செடி வந்து தயாராகிடுதுங்க நடவுக்கு. ஏன்னா போன வருஷமே வேப்பங்கொட்டை விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றுது. இதுக்கு வந்து நல்ல விற்று எடுத்து போடணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தா, இது வந்து போன வருஷம் தாராபுரம் லிங்கராஜண்ணன் தோட்டத்திலிருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க. போன வருஷம் வந்து வேப்ப மரம் நிறைய காய்க்கல, இந்த வருஷம் நல்லா காய்ச்சிருக்குதுங்க. ஆனால் இந்த வெரைட்டி வந்து போன வருஷமே நல்லா காய்ச்சிருந்தது. லிங்கராஜன் தோட்டத்தில் ஒரு ஒரு பது ஐம்பது மரம் இருக்குங்க. ஆனால் வந்து இந்த வெரைட்டி ஒரு பத்து மரம் தான் இருந்தது. இந்த மரம் பூரா நல்லா காய் பிடிச்சிருந்து, அதனால் வந்து இது நல்லா வித்தாக இருக்குதுங்கண்ணா அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு வந்திருந்தா அப்புறம் அவர் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாருங்க. விதையை எடுத்து கொடுத்தாரு. நாங்களும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதை போட்டது தாங்க இப்போ எல்லாம் ஒரு ரெண்டு அடி மூணு அடி உயரத்துக்கு வந்திருக்குது. ரெண்டு அடியிலேருந்து மூணு அடி உயரம் நடவுக்கு நல்லா தயார் நிலையில் இருக்குதுங்க. நல்ல வெரைட்டிங்க. வர்ற ஆடி மாதம் மழைக்கு முன்னாடி இதை கொண்டு போய் நட்டால் அப்படியே நல்லா வந்துருமுங்க. நட்டு விட்டு ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா மழை காலத்துக்கு அதே பிடிச்சி வந்துடும். உலகமே வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறக்கூடிய காலம் ரொம்ப தூரத்தில் இல்லை. அன்றைக்கி வேப்பெண்ணெய் வேப்பம் புண்ணாக்கினுடைய தேவைகள் ரொம்ப அதிகமாக இருக்குமுங்க. அன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாடு வந்து இதில் மோனாப்பாளியாக இருக்கிறோம். ஏதோ துபாயிலையெல்லாம் வேப்பமரம் நட்டு வளருதுங்கிறாங்க. அங்கே அதையெல்லாம் வந்து நம்ம ஊரில் காக்கா குருவி போட்டு முளைச்சி வர்ற மாதிரியெல்லாம் வரக்கூடிய சூழல் இருக்காது இல்லைங்க. அதனால் சும்மா தரிசாக கிடக்கிற நிலத்துல வேப்ப மரத்தை நட்டு வச்சா வருவாயோடு சேர்ந்து சூழலுக்கும் நல்லது ஒன்று மாதிரி ஆகிக்கி இது வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷம் கழித்து நல்லா டிம்பர் ஆகுங்க. மரம் நல்லா உருட்டு வந்ததுன்னா அதுமாகு. அப்படி நேராக கொண்டு போய் விட்டிங்கன்னா ஒரு பத்து அடிக்கு டிம்பர் பர்பஸ்க்கும் பயன்படுத்திக்கலாங்க. காற்றை வந்து நல்லா சுத்தம் பண்ணுமுங்க. ஒரு சராசரியாக இருக்கிற இருபத்தஞ்சி ஆண்டுகளான வேப்ப மரம் தினம் ஐம்பது டன் ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணுது அப்படின்னு நான் படிச்சிருக்கிறேன். அதனால் வந்து வருங்காலத்தில் அதிகமாக இருக்குமுங்க. வேப்பங்கன்று தேவைப்படுறவங்க கீழே வர்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வந்தால் எடுத்துக்கலாம். நல்லா தரமான வேப்பங்கன்று. நம்ம கொடுத்த வேப்பஞ்செடியெல்லாம் வந்து நிறைய பக்கம் நட்டு நல்லா மரமாயிடுதுங்க. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ப பதினாறில் நட்டுவிட்ட வேப்பந்தோப்பே இருக்குதுங்க. அந்த வேப்பந்தோப்பையுமே வீடியோ எடுத்து போடுறோம். நம்ம வைக்கிங் பனியன் கம்பெனிக்காரங்க அவங்க மலை வேம்பும் நாட்டு வேம்பும் கலந்து நட்டுருக்குறாங்க. அதெல்லாம் மரம் ஓங்கி உயர்ந்து வளர்ந்து நல்லா காடே ஆகிடுது, வேப்பங்காடு மாதிரியே ஆகிடுது. அதை போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேங்க. வேப்ப மரத்தை கட்டாயம் நடுங்க. வீட்டுக்கிட்ட ஒரு ரெண்டாவது நட்டு வைங்க. நல்ல காற்று இல்லை நிழல் இல்லை அப்படின்ட்டு இருக்கிறவங்க இந்த வருஷம் அடித்த வெயிலெல்லாம் பார்த்துருப்போம். நாங்களே எங்கள் சைட்டுக்குள்ளே நூறு வேப்பஞ்செடி குமரேசன் நானும் சேர்ந்து நட்டு விட்டோம். மக்கள் அன்றைக்கி இதெல்லாம் நிழல் அடிக்கி வேர் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கி போட்டாங்க. இந்த வருஷம் அடித்த வெயிலை பார்த்துட்டு அவங்களே வந்து விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து புங்கன் வேம்பெல்லாம் வீட்டு முன்னாடி நட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. அதை எதையுமே வந்து நம்ம தீர்மானிக்கிறதில்ல, காலம் சூழல்த்தை தீர்மானிக்குதுங்க. அதனால் இயற்கை விவசாயத்துக்கெல்லாம் மாறி வருவாங்க. வேப்பம் புண்ணாக்கு வேப்பெண்ணெய் தேவை நம்மளுக்கே இருக்குது. அன்றைக்கி வந்து இதனுடைய பயன் நம்மளுக்கு தெரியுமுங்க.
அவ்வளோதான். இன்னும் வேப்ப மரத்தை பற்றி அதிகமாக சொல்ல தேவையில்லை. ஏன்னா வந்து நம்மாழ்வாரே வந்து எத்தனையோ தாவரங்களை, நம்ம நாட்டு தாவரங்களை அமெரிக்காக்கார பேட்டன் வாங்கி வச்சுருந்தாலும் இந்த வேப்ப மரத்தை வந்து அவங்க பேட்டன் வாங்கிட்டாங்க. அதை போய் உலக நீதிமன்றத்தில் கேஸ் போட்டு வாதாடி இது எங்கள் மரம் தான் அப்படின்னு ஜெயிச்சு கொண்டு வந்தார் நம்மாழ்வார் அந்த டீமுங்க. அதனால தான் அவருக்கு வந்து வேம்பாழ்வார் அப்படின்னு ஒரு பேர் இருக்குதுன்னு சரோஜக்கா சொல்லிகிட்டே இருப்பாங்க. வேப்ப மரம் அவ்வளவு முக்கியமான மரம், நம்மூர் மரமுங்க. எல்லாருமே வேப்ப மரம் ஒன்று ரெண்டாவது நட்டு வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.